அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையான இது சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு நம்ம அரிசி சோறை கம்மி பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நம்ம திடீர்னு அரிசி சோறு கம்மி பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப் அதுக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல டேஸ்ட்டாக வச்சு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அரிசி சோறை வந்து கம்மி பண்ணிடலாங்க. ஆமாங்க, இது வந்து இந்த டிப்ஸ் வந்து இந்த குழம்பு வந்து என்னுடைய மகன் எனக்கு சொன்னதுங்க. ஏன்னா அதிகமாக எனக்கு வந்து காரம் சேராது. அதுவும் இல்லாமல் சாம்பார் கொஞ்சம் மழுமழுன்னு இருந்தால் நல்லாவும் இருக்காது. அப்படிப்பட்டப்ப இந்த மாதிரியான ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் காரம் குறைச்சலாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சாம்பாரை எனக்கு சொல்லி கொடுத்தான். அதோடு பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வச்சு சாப்பிடும், வரகரிசியில் வெண்பொங்கல் வச்சு சாப்பிடும்போது நல்லாவே கேட்குதுங்க. இந்த நான் வந்து போன மாதம் இருந்த சுகரோட அளவும் இந்த மாதம் இருக்கிறோடைய சுகரோட அளவும் குறைஞ்சிருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரியான அருமையான டிப்ஸை என் என்னோடய சேனலில் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்பப்போ நான் இந்த மாதிரியான வீடியோக்கள் போடுவேன். அதில் இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் சுகர் குறையுங்க. சரிங்க, இந்த அருமையான டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி நல்லா சமைச்சு சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க.
சாம்பார் செஞ்சுருக்கேன் இல்லையா, இது பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கலர் இல்லாத மாதிரி தோணும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்துட்டேங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. இதோடைய ஸ்பெஷல், இந்த சாம்பாரோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுட்ருக்க அழகான வெங்காயத்தை எடுத்து போட்டாச்சுங்க. நல்லா பொரிக்குது. இனிமேல் தான் இதை எப்படி நம்ம சிலருக்கு வந்து டேஸ்ட்டாகவும் வேணும்னு நினைப்பாங்க, அதே நேரத்தில் ரொம்ப காரமாக சாப்பிடாம இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த டிப்ஸுங்க. இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதக்கி முடிச்சுட்டு வதங்கிட்டு இருக்கும்போதேவும் நம்ம இதுக்கு முன்னாடி சாம்பாரில் பார்த்தீங்கன்னா நம்ம மசால் தூளே போடலை, சாம்பார் பொடியும் போடலை. வெறுமனே மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் காய், அப்புறம் இப்போ ப பருப்பை வேக வச்சு அதை ஊற்றிருக்கோம். இவ்வளோ தான் பண்ணியிருக்கோம். ஆனால் காரம் நமக்கு வேணும், அதிகமாக இல்லாமல் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த தாளிக்கும் போது அது கூட கொஞ்சமாக மசால் தூள் ஆட் பண்ணிக்கணும். இது வரைக்கும் நான் குழம்புல போடலை, அதனால சிம்மில் வச்சுட்டு மசால் தூள் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் அது வந்து நல்லா வெந்துடணும். ஏன்னா பச்சை மாதிரி இருந்தால் நமக்கு வயிறு வலி வர ஆரம்பிச்சிரும். அதனால அந்த மாதிரி பண்ணாமல் இந்த வெங்காயம் நல்லா வெந்துட்டு இருக்கும்போது அது கூட மசாலா கொஞ்சமாக போடணும். ரொம்ப ரெண்டு ஸ்பூன் போடுற இடத்துல ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறணும். அந்த மாதிரி குறைச்சிட்டு நல்லா எண்ணெயிலேயே வேகிற அளவு, அந்த மசாலா நல்லா வேகிற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் நான் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே வேக விட்டுட்டேன். அது கூட இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலையும் போட்டு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கருவேப்பிலை எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே போன வாரம் வச்சுருந்த கருவேப்பிலைங்க. உங்களுக்கு தெரியுதான்னு என்ன தெரில, அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குது. நம்ம இந்த பேப்பரில் போட்டு வைக்கவும், யூஸ்வல் த்ரோ பேப்பரில் போட்டு வைக்கவும் இது நல்லா அப்படியேவும் நல்லா இருக்குதுங்க. இன்னுமே போன வாரம் போட்டது ஒரு வாரத்துக்கு மேலே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாகவும் நம்ம எடுத்து போடுற அளவுக்கு நல்லாவும் இருக்குதுங்க. இதுதாங்க சின்ன டிப்ஸு இடையிலையும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெந்த இந்த மசாலா வந்து ஆட் பண்ணிடுறோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி வச்சிட்டோம்னா உரப்பு இல்லாத, காரம் இல்லாத, நம்ம அல்சர் இருக்கிறவங்களும் இதை நல்லா சாப்பிடலாம். முக்கியமாக சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம நான்வெஜ்ஜை கூட தேட மாட்டோம். இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் கலக்கி நல்லா மசாலாலாம் சேர்ந்து சாம்பாரோட சேர்ந்து கலச்சு கல நல்லா கிளறி விட்ட உடனே நல்ல பதத்துக்கு வந்துச்சுங்க. இவ்வளோதாங்க இந்த சாம்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வரகரிசியில் வரகரிசியில் நம்ம வந்து வெண்பொங்கல் செய்யலாம்னு இருக்கேங்க. அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டாச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சோண்டு மிளகு போட்டாச்சு. மிளகு போட்டால் நல்லாயிருக்கும், அதுக்காக போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வத்தல், வெங்காயம் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டுருவோங்க. இதை நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிற நான் வந்து அழகாக இந்த இது உதிரி உதிரியாக இருக்கவும் இந்த கருவேப்பிலையை அதிகமாகவே போட்டு விட்டுருக்கேங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு இது கூட பார்த்தீங்கன்னா நான் நல்லெண்ணெய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன், நெய்யெல்லாம் சேர்க்கல. இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசியும் பருப்பும் போட்ட வரகரிசியும் பருப்பும் பாசி பருப்பும் போட்டதை அழகாக எடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாங்க. இப்போ அதை போட்டுடலாங்க. போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு எனக்கு மஞ்சத்தூள் போடணும்னு தோணுது, ஸோ அதனால் நான் போட போகிறேன். உங்களுக்கு அது போடலாம் போடலாம்னா போட்டுக்கோங்க. நான் எந்த இதுக்கு வந்து நான் மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த எண்ணெய், வெங்காயம், கிராம்பு, பட்டை, மிளகாய் வத்தல் எல்லா கூடயும் ஆட் பண்ணி அது கூட அரிசியும் போட்டு கலந்து இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி வச்சோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒன்றரை டம்ளர், அதாவது ஒன்றுனா ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுறேன் வெண்பொங்கலுக்கு. பார்ப்போம் இது எப்படி வந்திருக்குதுன்னு. சரிங்க, இந்த விசில் அடிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தா லேசாக கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தது. அது வந்து கிண்டி விட்டுட்டோம்னா அப்படியே இஞ்சிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அழகான இதாக இருக்குது. நான் ஏதோ வராது ஏதோ சொதப்பும்னு நினச்சேன், பரவாயில்லைங்க, நல்லாவே வந்திருக்குது. ஓகே, இன்றைக்கி இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து டயட்டில் இருக்கணுன்றது தெரியாது. நம்ம எப்போ பார்த்தாலும் அரிசி சாதமே சாப்பிட்டுட்டு இருப்போம். அதை வந்து கொஞ்சம் இது வந்து டேஸ்ட்டாக வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த அரிசி சாதத்தோட அளவை வந்து குறைச்சி இந்த சாப்பாடுகளை சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து அருமையான வரகரிசி வெண்பொங்கல், அது கூட பார்த்தீங்கன்னா காரம் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அழகான சாம்பார் வச்சுருக்கோம். அது கூட என்னோட இது பப்பாளி. ஆமாங்க, இதை தாங்க நான் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லாவே சா டேஸ்ட்டாக சாப்பிடும் மாதிரி இருக்கும், சுகரும் குறையும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி எல்லாமே சொல்கிறது என்னோட பையன் தாங்க. இது இது இவ்வளோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா உனக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அவனுடைய டிப்ஸை வச்சு தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது மூலமாக போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் சுகர் நல்லாவே குறைஞ்சிருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி என்னுடைய சேனல் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் என்னென்ன சாப்பாடு செய்யணுமோ அது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சுகர் குறைக்கிறத பார்க்கலாங்க. சரிங்க,
அம்மாவுக்கு இந்த சாப்பாடை கொடுத்துருக்கேன். அவங்க இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அம்மா சொல்லுங்கள், சாப்பிட்டு பாருங்கள் முத.
நல்லா நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குது. சாம்பார் காரம் இல்லாமல் வயசானவங்க அல்லது காரம் பிடிக்காதவங்க சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வரகரிசி வரகரிசி பொங்கல் சாம்பார் தொட்டுக்க அவரைக்காய் கொடுத்துருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. இது மாதிரி பல தானியம் சாப்பிட்றதுல நல்ல ஒரு இது. சுகர் பேஷண்ட்டுகளுக்கு இது ரொம்ப முக்கியமான உணவு. அரிசி சாதத்தை விட இந்த மாதிரி பல குதிரைவாலி, சாமை, தினை இந்த மாதிரி உணவுகளை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. பல தானியம் சாப்பிட்டு உடம்பு ஹெல்த்துக்கும் நல்லது. அதனால ரொம்ப நல்லாவே செஞ்சுருக்கு, பரவாயில்லை, நல்லாயிருக்கு.
சரிங்க, நீங்களும் இந்த மாதிரி வயசானவங்களுக்காகவும் சரி இருந்தாலும் சரி, சர்க்கரை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்கிறது மூலமாக நம்ம கண்டிப்பாக சர்க்கரையினுடைய அளவு வந்து குறையுங்க. சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.